ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத அன்பின் நாமத்தில் இந்த நாளின் காலை வாழ்த்துதல்களை உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். இந்த நாளுக்குரிய தேவ வசனம் மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லாரும் ஜெபிக்கிறவர்கள். மனித குலம் உருவான நாள் முதலே பலி செலுத்துதல், ஆராதனை செய்தல், ஜெபித்தல் என்கின்ற காரியங்களிலே நாம் பல வகையிலே பல ஜாதிகள், பல மொழிகள், பல இனத்தை சேர்ந்தவர்கள் செய்கின்ற ஒரு காரியம் ஜெபம். அதில் குறிப்பாக தேவனை அறிந்த ஜனங்கள் தேவனிடத்தில் விசுவாசத்தோடு ஜெபிக்கும்போது விசுவாசமாய் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பிதாவாகிய தேவன் பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் ஜெபிக்க ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் வேதம் இப்படி சொல்லுகிறது, யோவான் பதினைந்து பதினாறில், என் நாமத்தினாலே நீங்கள் பிதாவை கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார். அவருடைய நாமத்தினால, இயேசு என்கிற நாமத்தினால நாம் எந்த ஒரு காரியத்திற்காக பிதாவாகிய தேவனிடத்தில் ஜெபிக்கிறோமோ அந்த ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் விசுவாசம் உள்ளவர்களாக ஜெபிக்க வேண்டும். அநேக நேரங்களிலே மணிக்கணக்காக நாம் ஜெபிக்கிறோம், நாள் கணக்காக ஜெபிக்கிறோம், மாத கணக்காக நாம் ஜெபிக்கிறோம், வருடக்கணக்காக ஜெபிக்கிறோம். ஆனாலும் நம்முடைய ஜெபங்களுக்கு இன்னும் பதில் வரவில்லை என்றால் அந்த ஜெபமானது விசுவாசம் இல்லாத ஜெபமாயிருக்கிறது. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது விசுவாசமாகிய தேவ பலத்திலே நாம் ஏறெடுக்கின்ற ஜெபங்கள். விசுவாசம் என்கிற கேடகம் என்று வேதம் சொல்கிறது. அப்படி என்றால் நம்முடைய ஜெபத்தின் பதில்கள் சிதறி போகாதபடிக்கு அது நம்மிடத்தில் திரும்ப நமக்கு கிடைக்கத்தக்கதாக நாம் விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும் என்பதை தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. யாக்கோபு எழுதும்போது இப்படி சொல்லுகிறார், விசுவாசம் இல்லாமல் நாம் தேவனிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று எண்ணாதிருப்பானாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய விசுவாசம்தான் நம்முடைய ஜெபத்திற்கான பதிலை கொண்டு வரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவாகிய தேவனிடத்தில் நாம் எந்த ஒரு காரியத்திற்கு ஜெபித்தாலும் நமக்கு பதில் நிச்சயம் வரும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கால வேளையில நீண்ட காலங்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை பதிலை எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பதில் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அவருடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் உத்தரவு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்தில் பிதாவை நோக்கி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நமக்கு நம்முடைய தேவைகளில், நம்முடைய நெருக்கங்களில், நம்முடைய உபத்திரவங்களில், நம்முடைய இல்லாமைகளில் நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யும். நீண்ட காலங்களாய் நாங்கள் காத்திருந்து சோர்ந்து போனவர்களாக இருக்கலாம், துவண்டு போனவர்களாக இருக்கலாம். அந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் தேவன் அவர்களை பலப்படுத்தி உம்முடைய வார்த்தையினாலே அவர்களுக்குள்ள ஒரு விசுவாசத்தை உண்டாக்கி, சீஷர்கள் கேட்டார்களே, நீங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் என்று சொல்லி, கடுகளவு விசுவாசம் மலையை சமுத்திரத்துக்கு தள்ளி கொண்டு போகும் என்று சொன்னீரே. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை முழுமையாய் எங்களுக்குள்ளே நீர் தந்து நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you.